மனித குலத்தின் பரிணாம வளர்ச்சியில் இன்று பைகள் இன்றியமையாததாக அம்சமாகிவிட்டன. பெரியவர்கள் முதல் பள்ளி மாணவ மாணவியர் என அனைத்து தரப்பினரின் அத்தியாவசிய தேவையாகிவிட்ட பைகள் மக்களின் ரசனைக்கேற்ப புது புது ரகங்களில் உற்பத்தி செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் விதவிதமான வடிவங்களில் பைகள் தயாரிக்கப்பட்டு சந்தைப்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக கல்லூரி மாணவிகளுக்கென்று பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் பைகளுக்கு வரவேற்பு அதிகம். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. மாறிவரும் கலாச்சாரத்திற்கு ஏற்ப நவ நாகரிக ஆடைகள் உற்பத்தி மட்டுமின்றி பைகளிலும் தான் எத்தனை எத்தனை ரகங்கள். குழந்தைகள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட அனைத்து தரப்பினரின் விருப்பத்திற்கு ஏற்ப விதவிதமான ரகங்களில் பைகள் உற்பத்தி செய்யப்பட்டு விற்பனையாகின்றன. குழந்தைகளை கவரும் வகையில் கார்ட்டூன் பொம்மைகள் பொறிக்கப்பட்ட பைகள், விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கென பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் அத்லெட் பேக்ஸ் ஆகியவை பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேலெட் இல்லை பார்ட்டி வேருக்கு வந்து யூஸ்வலாக எடுத்துகிட்டு போகிற பே ஒரே ஒரு பேக் மட்டும் எல்லா பார்ட்டி வேர்ஸ்க்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா இப்போ வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் வந்து கலர்ஃபுல்லாக ட்ரெண்டியாக இப்போ இருக்கிற கரண்ட் அவங்க ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்காக அதுக்கேற்ற மாதிரி பேக்ஸ்லாம் இப்போ சூஸ் பண்ணுறாங்க. இப்போது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இப்போவே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால எது சூஸ் பண்ணுறதுன்றது எங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது.
பள்ளி செல்லும் மாணவ மாணவிகளுக்கென நவ நாகரிகமான பைகள் விற்பனை செய்யப்படுகின்றன. Back pack, clutch, shoulder bag, sling bag, satchel உட்பட பல்வேறு விதமான பைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
முன்னெல்லாம் வந்து எங்கள் அம்மாவோட காலத்துலலாம் நார்மல் நார்மல் பர்ஸ் தான் எடுத்துகிட்டு போவாங்க. பட் இந்த ஜென்ரேஷனில் குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் வந்து எங்கே போனாலும் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வாலெட்லாம் இப்போ ரொம்ப ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சு. ஸோ நான் வந்து இந்த ஃபேர்வெல் பார்ட்டிக்கு ஏற்ற மாதிரி வாலெட் வாங்க வந்திருக்கேன்.
அலுவலகம் செல்லும் பெண்கள் மற்றும் இல்லத்தரசிகள் வெளியே செல்லும் போது எடுத்துச் செல்ல பயன்படும் பைகளிலும் விதவிதமான ரகங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
நான் இங்கே பேக் வாங்க வந்திருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. முன்னாடி சாரீக்கு ஏற்றாப்புல பர்ஸு, செப்பல்ஸ் அதை மாதிரி இருந்தது. இப்போல்லாம் பேக்கும் நிறைய வந்திருக்கு. அது மாதிரி வாங்குறதுனால இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்றாப்புல வாங்குறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
முன்னிருந்த காலத்தில் மக்கள் பொருட்கள் மற்றும் பணம் எடுத்து செல்வதற்கு ஏதாவது ஒரு பை இருந்தால் போதும் என்று நினைத்தார்கள். இன்றைய காலகட்டத்தில் ஒரு வயது குழந்தை முதல் பெரியோர்கள் வரை பல விதமான பேக்ஸ் விற்பனைக்குள்ளது. பள்ளி செல்லும் குழந்தைகள் கார்ட்டூன் கேரக்டர்ஸ், ஃப்ளோரல் டிசைன்ஸ் போன்றவை விரும்புகின்றனர். அது மட்டுமல்லாமல் இன்றைய இளைஞர்கள் இடத்திற்கு ஏற்றவாறு பைக்களை எடுத்துச் செல்கின்றனர். கல்யாணம் என்றால் கிளச்சஸ், ஹொபாக்ஸ் போன்றவையும், சாதாரண நாட்களில் ஸ்லிங் பேக்ஸ், டோட்ஸ், வாலெட்ஸ் போன்றவையும் எடுத்துச் செல்கின்றனர். இவர்களுக்கு ஏற்றவாறு பலவிதமான பேக்ஸ் உற்பத்தி செய்து வருகின்றனர். இதனால் பல பேர் வேலை வாய்ப்படைந்துள்ளனர். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சாமுடன் ஆர்த்தி.